அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, abinai அவர்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், திரை பிரபலமாக இருந்தார். ஸோ அவர் வந்து இன்றைக்கு இயற்கை எழுதியிருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சகோதரர் பாலா அவர்கள் வந்து abinai அவர்களை பார்த்து உதவி செஞ்சிருப்பாரு. எப்படி இருந்த abinai அவர்கள் வந்து உடல்நிலை சரியில்லாதனால இந்த மாதிரி ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அனைவருமே வந்து வருத்தப்பட்டாங்க. துள்ளுவதோ இளமை அந்த திரைப்படத்துல நல்ல ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாரு. இவ்வளவு அழகான இருந்தவர் அழகான குரல்லையும் பேசியிருக்காரு. காக்கா முட்டை படத்துல பின்னணியா குரல் கொடுத்திருக்காரு. கத்தி பட வில்லன் கேரக்டர் இவருக்கு பின்னணி குரல் கொடுத்திருக்காரு. அடுத்ததா அஞ்சான் படத்துலையும் அவர் பின்னணி குரல் கொடுத்திருக்காரு. பையா படத்துலையும் பின்னணி குரல் கொடுத்திருக்காரு. இப்படி திரையுலகத்துல பிரபலமா இருந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கல்லீரல் பாதிப்பால வயிறு வீங்கிய நிலையில் இருந்தாரு. அப்புறமா உடல்நிலை சரியாகி அவர் கம்பேக் கொடுப்பேன்னு சொல்லிட்டு இன்டர்வியூல பேசியிருக்காங்க. நம்ம வந்து நியூஸ் பார்க்கும்போது நமக்கு கவலையா இருக்கு. ஆளையே அடையாளம் தெரியாமல் மாறிப்போன பிரபலம் நாற்பத்தி நான்கு வயதில் மரணித்த சோகம், குடிப்பழக்கம் மட்டும் காரணம். அவர் இறந்தும் உறவினர்கள் வந்து அதிக பேர் வராமல் இருந்திருக்காங்க. இதற்கு காரணம் வந்து குடிப்பழக்கம் தான் சொல்லிட்டு நம்ம நியூஸில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சின்ன சின்ன பசங்களாம் வந்து குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகிறாங்க. குடிப்பழக்கத்துக்கும் மது போதைக்கும் வந்து சிறிய சிறிய மாணவர்கள் வந்து அடிமையாகிறாங்க. நம்ம அரசாங்கம் வந்து இது கவனத்துக்கு கொள்ளணும். ஆனால் மது ஒழிப்பு மாநாடு அது இதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் மது ஒழிச்ச மாதிரி தெரியல. திரை பிரபலமான abinai அவர்களுக்கு இந்த நிலைமையில இருந்து இறந்திருக்காங்க. abinai அவர்களுக்கு நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கல். இந்த புகைப்படத்தை பார்க்கும்பொழுது நமக்கு அவ்வளோ மனது வந்து கஷ்டமாக இருக்குது. உறவினர்கள் யாரும் வராத நேரத்திலையும் பாலா அவர்கள் வந்து இறுதி அந்த சடங்கு வந்து செய்யறதுக்காக கூடவே இருக்காங்க. பாலா அவர்கள் மேலே இப்போ ரீசெண்டாக அவதூறுகள் அதிகமாக வந்தது. என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி நேரத்தில் அவர் கூட இருக்கார். அதை நம்ம வந்து பாராட்டி தான் ஆகணும். குடிப்பழக்கத்தினால இப்படி ஆயிரக்கணக்கான உயிர்கள் வந்து போயிட்டு இருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம வீடியோவில் சொல்லலை, கள்ளக்குறிச்சி அந்த கள்ளச்சாராயம் வந்து பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. அப்பயே வந்து நம்ம தடுத்துருக்கணும். இதே போன்ற சம்பவங்கள் வந்து அதிகப்படியாக நம்ம தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இது வந்து நம்ம அரசாங்கம் வந்து கவனத்திற்கொண்டு இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைக்கணும் என்பது நம்மளுடைய தாழ்மையான வேண்டுகோளாக இருக்குது. Thank you.